பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காரு. ராஜி கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நான் தூங்கணும், காலையில சீக்கிரமா எழுந்திருச்சு அசைன்மெண்ட் எழுதணும்னு சொல்றாங்க. கதிர், அதுக்கு நான் என்ன பண்ணணும், என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற சில நிமிஷம் தான் சந்தோஷமா இருக்கேன், அதையும் கெடுத்து விட்டுறியான்னு சொல்றாரு. ராஜி, நீ பேசு, ஆனா மெதுவா பேசு, இல்லைன்னா வெளியே போய் பேசுன்னு சொல்றாங்க. கதிர், நானும் தூங்க வேணான்னு உன்னை சொல்லல, காதை பொத்திட்டு தூங்கு, இல்லைன்னா வெளியே போய் தூங்குன்னு சொல்றாரு. ராஜி, நீ இப்படிதான் பேசணும் எனக்கு தெரிஞ்சோ உன்கிட்ட போய் சொன்ன பாருன்னு படுக்கிறாங்க. அண்ட் கதிர் வீடியோ கால் பேசுறாரு. அப்போ ராஜி, போன்ல என்ன ஓவரா பண்ற, ஒரு அளவு தான் பேச முடியும், அப்புறம் போனை போட்டு உடைச்சிடுவேன்னு சொல்றாங்க. கதிர் ஏன் கத்துறேன்னு சொல்றாரு. உடனே ராஜி, வா கத்தலாம், சண்டை போடலாம், உங்க அம்மா வந்து என்னன்னு கேக்குறோன்னு சொல்றாங்க. அண்ட் கதிரும் கோவத்துல மேல போய் படுக்கிறாரு. அண்ட் மீனா காலையில ராஜி கிட்ட வராங்க. ஏன் கண்ணுல செவந்து இருக்குன்னு கேட்க ராஜி, ஆமா சரியா தூங்கல, எல்லாத்துக்கும் கதிர் பையன் தான் காரணம்னு சொல்றாங்க. மீனா அடி கள்ளின்னு சந்தோஷப்படுறாங்க. ராஜி, அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவன் ஃப்ரெண்டுக்கு வீடியோ கால் பண்ணி நைட்டு ரூமை சுத்தி காட்டிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. மீனா ஏன் கடுகடுன்னே இருக்கன்னு கேட்க ராஜி, நான் சரியா தூங்கலக்கா அதான்னு சொல்றாங்க. மீனா, நீ மட்டும் புருஷ மாதிரியே அவனை நடத்துறேன்னு கேட்க ராஜி, அந்த ஃபீலிங்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. மீனா வேற என்ன ஃபீலிங் இருக்குன்னு கேக்குறாங்க. ராஜி, அவனை பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்குன்னு சொல்றாங்க. உடனே மீனா, கொஞ்ச நாள்ல இது காதலா மாறும்னு சொல்றாங்க. ஆனா ராஜி கண்டிப்பா அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் ராஜி பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்போ மீனா நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்றாங்க. ராஜி இல்லக்கா நானே தூக்கிட்டு போறேன்னு சொல்லி தடுக்கி விழுறாங்க. அப்போ கதிர் வந்து பிடிக்கிறாரு. அண்ட் கதிரும் ராஜியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. இதை பார்த்து வெக்கப்பட்டு மீனா கண்ணை முடுறாங்க. அண்ட் ராஜோட அம்மாவும் சித்தியும் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் ராஜிய பக்கெட் தூக்க வேணான்னு கதிர் தூக்கிட்டு போறாரு. அண்ட் மீனா ராஜிய கலாச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர் பக்கெட் திரும்பவும் எடுத்துட்டு வந்து அங்கேயே வைக்கிறாரு. பாசத்தெல்லாம் எடுத்துட்டு போல, இந்த பக்கெட் உடஞ்சிச்சுன்னா அப்பா என்னதான் திட்டுவாருன்னு சொல்லிட்டு போறாரு. இதுதான் இன்டர் எபிசோடா வரப்போகுது.